போடிநாயக்கனூர் திருமலாபுரம் பள்ளியில் தேனி கல்வி மாவட்ட பாரத சாரண சாரணியர் இயக்கத்தின் திருத்திய சோபன் முகாம் டிசம்பர் ஒன்றாம் தேதி நிறைவு பெற்றது. தேனி கல்வி மாவட்ட பாரத சாரண சாரணியர் இயக்கத்தின் சார்பில் திருதிய சோபன் முகாமானது தேனி மாவட்டம் போடி அருகே திருமலாபுரம் நாடார் மேல்நிலைப்பள்ளி மற்றும் காமராஜர் வித்யாலயா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் கடந்த மூன்று நாட்களாக நடைபெற்றது. முகாமிற்கு பாரத சாரண சாரணியர் இயக்க மாவட்ட செயலாளர் ராமநாதன், மாவட்ட ஆணையாளர்கள் பெருமாள்சாமி, பாக்கியலட்சுமி உள்ளிட்டோர் வழிகாட்டுதலின்படி நடைபெற்றது. முகாமில் தேனி, போடி, மயிலாடும்பாறை ஒன்றியங்களில் இருந்து முப்பது பள்ளிகளில் இருந்து முன்னூற்றி அறுபத்தி ஐந்து சாரணர்களும் நூற்றி முப்பத்தி மூணு சாரணியர்களும் கலந்து கொண்டனர். இவர்களுக்கு சாரண ஆசிரியர்கள் யாகதேவன், ஜெயக்குமார், தன்ராஜ், சுரேஷ், சிலம்பரசன், பவுன்ராஜ், சாரதா, கவிதா, அனுபாலா, வனிதா, பாண்டியம்மாள், முத்துலட்சுமி உள்ளிட்ட நாற்பது ஆசிரியர் பெருமக்கள் பயிற்சி வழங்கினர். இந்த முகாம் ஏற்பாடுகள் அனைத்தும் திருமலாபுரம் நாடார் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் பிருத்திவிராஜ் மற்றும் காமராஜர் வித்யாலயா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி முதல்வர் விஜயலட்சுமி உள்ளிட்டோர் ஏற்பாடுகள் அனைத்தும் சிறப்பாக செய்திருந்தனர்.